முஸ்லிம் சிறை கைதிகள் நோன்பை கடைபிடிப்பதற்கு தேவையான உணவுப் பொருட்கள் கொழும்பு சிறைச்சாலைக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
அகில இலங்கை YMMA பேரவையினால் இரண்டாவது வருடமாகவும் நோன்பு திறக்கும் இஃப்தார் விசேட நிகழ்வுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கொழும்பு ரிமாண்ட் சிறைச்சாலையின் வேண்டுகோளின் பேரில் அகில இலங்கை YMMA பேரவையினால் இரண்டாவது வருடமாகவும் முஸ்லிம் சிறை கைதிகள் நோன்பு நோற்பதற்கான உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. 30 நாட்களுக்கு நோன்பு நோற்பதற்காகவும் நோன்பு திறக்கும் இஃப்தார் விசேட நிகழ்வுகளுக்காகவும் அதற்கு தேவையான அனைத்து உணவுப் பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த உணவுத் தொகையை அகில இலங்கை YMMA பேரவையின் தலைவர் ஜஹிட் எம் ரிஸ்வி கொழும்பு சிறைச்சாலை அத்தியட்சகரிடம் வழங்கி வைத்தார். 30 நாட்களும் ஜஹர் வேளையில் நோன்பு நோற்பதற்கான உணவுப் பொருட்களுடன் 30 நாட்களும் நோன்பு திறப்பதற்கான கஞ்சி உட்பட சமைப்பதற்கு தேவையான ஏனைய சகல உணவுப் பொருட்களும் கையளிக்கப்பட்டன.
CRP Colombo remand சிறைச்சாலை சங்கையான YMMA அமைப்பு, அதே போல மரியாதைக்குரிய சங்கையான உலமா பெருமக்கள் வட்டம் ஆகிய மூன்று தரப்பினர்களுக்கும் ஒரு விசேஷமான தகவலை சமூகத்துக்கு பகிர்ந்தளிப்பதற்காக இந்த தகவலை பகிர்கிறேன். நான் முகமது இஸ்மத். அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 1:49. விசேஷமான இந்த தகவலை முடியும் வரை அனைவருமாக கேட்டு இதற்குண்டான முன்னெடுப்புக்கு முன்வாருங்கள். பூர்த்தியான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான உள்ள நோய்ப்புகளோ விமர்சனங்களோ இல்லை. சங்கையான சகோதரர்களே, கொழும்பு ரிமாண்ட் சிறைச்சாலை CRP என்று அழைக்கக்கூடிய அந்த தடுப்பு காவல் வைக்கப்படக்கூடிய இடத்திலே ஏறத்தாழ 2200க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள், அதில் 300-400க்கும் மேற்பட்ட முஸ்லிம் சமூகத்தவர்கள், பாகிஸ்தான், அதே போல ஈரான், இலங்கை நாட்டை சார்ந்தவங்க, மால்டீவ்ஸை சார்ந்தவங்க பலர்கள் இருக்கிறாங்க. தொடராக YMMA அமைப்பு மூலமாக இஃப்தார் உடைய ஏற்பாடு, அதே போல சஹருக்குரிய ஏற்பாடு எந்த வருடமும் அந்த அமைப்பு மூலமாக தொடராக செய்து வந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், பெரியதொரு விஷயத்தை அவர்கள் தொடராக செய்து வந்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை 8 மாதங்களாக அந்த CRP சிறைச்சாலையிலே இருந்த அனுபவத்தை உங்களுக்கு முன்வைக்கிறேன். இருந்தாலும் அவர்கள் மூலமாகத்தான் எந்த வாரத்திலும் ஹொத்துபாவுக்குரிய உலமாக்களை அனுப்பும் பொறுப்பை அவர்கள் எடுத்து தொடராக செய்து வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் 2019ஆம் ஆண்டுக்கு பின்னால் சில அசம்பாவிதங்கள் நடந்தது. அதற்கு பின்னால் இதுவரை 2025 வரை ஏறத்தாழ 6 வருடங்களுக்குள்ளால் ஹுத்துபாவுடைய பிரசங்கத்தினுடைய பாக்கியம் அங்கு இருக்கக்கூடிய ஈமானிய சகோதரர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது என்ற விடயத்தை கவலையாக முன்வைப்பதுடன் அதற்கு பொறுப்பாக உலமாக்களை அனுப்பும் பொறுப்பையும் இந்த YMMA அமைப்பு மூலமாகத்தான் செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த 5-6 வருடங்கள் தொடராக ஹுத்துபாவுடைய அந்த பிரசங்கம் அந்த ஈமானிய சகோதரருக்கு இல்லாததுனால அவர்கள் மூலமாக ஏறத்தாழ அதுவரை 10 உலமாக்களுடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டு அவர்களை தான் அனுப்புவார்கள், எந்த நேரத்தில் அனுப்புவார்கள் என்ற விடயத்தையும் YMMA தான் பொறுப்பெடுத்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த சகோதரர்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும். அந்த சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஏன் ஹுத்துபா இல்லை என்ற விடயத்தை கவலையாக நான் அங்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய புனருத்தாபன அன்ஷி என்று சொல்லக்கூடிய வெல்ஃபேர் செக்ஷனுக்கு நான் பேத்து அங்கு அதிகாரியோட பேசி YMMA அமைப்பில் இருக்கக்கூடிய அதற்கு பொறுப்பான அதிகாரியோட பேசும்பொழுது நான் தொலைபேசியில் 3 தடவைகள் பேசும்பொழுது நான் கிட்டே இருந்து கேட்டேன்.
5-6 வருஷமாக உலமாக்கள் போக முடியாமல் இருந்தால் அவங்க வேறு வேறு இடங்களுக்கு போயிருப்பாங்க, வேறு வேறு மசிதிகளுக்கு போயிருப்பாங்க, நாட்டை விட்டு போயிருப்பாங்க, வேறு தொழில்களுக்கு ஈடுபாடு கொண்டிருப்பாங்க என்ற விடயத்தினால இன்னும் அவசரமாக எதிர்வரக்கூடிய ஹுத்துபாக்களை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துக்கு புதிய உலமாக்களை அல்லது இருந்த உலமாக்களை மீண்டும் ஆர்வமூட்டி அவர்களை முன்னெடுக்கக்கூடிய பொறுப்பையும் YMMA செய்ய வேண்டியுள்ளது. இருந்தாலும் சங்கையான உலமா பெருமக்கள், மஸ்ஜித் ஃபெடரேஷன், அகில இலங்கை ஜம்மியத் உலமா என்ற எல்லா அமைப்புகளும் கொழும்புல தான் இருக்குது. சுபஹானல்லாஹ், உலமாக்களில் எந்த பஞ்சமும் இல்லை. அவ்வளவு புத்திசாலித்தனமாக இல்ம சுமந்த ஆலிமுலமாக்கள் தக்குவாவோட சமூகத்துக்கு பல விடயங்களை கூறக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் திறந்து தந்திருக்கிறான். ஏனைய மத அமைப்புகளை நான் பார்த்தேன். மாதத்துக்கு ஒரு முறை அவங்களோட பெரும்பான்மை சமூகத்தினுடைய அந்த போயா தினத்தில் அவங்க வந்து அந்த அவங்களுடைய அந்த விஷயங்களை செய்வாங்க. அதே போல் கிறிஸ்தவ சமூகம் தொடராக உதவி ஒத்தாசைகளோடு அவர்களுடைய அந்த மத அனுஷ்டானங்களை அங்கே வந்து செய்கிறாங்க. அதே போல் இந்து மத சகோதரர்களுக்கும் செய்கிறாங்க. ஆனால் கலிமா சொன்ன ஈமானிய சமூகத்துக்கு குத்துபாவுடைய பாக்கியம் இல்லை. இது ஒரு அமல், இது ஒரு ஃபர்லு என்பதனாலே நீங்கள் தயாராக இருந்தால் உலமா பெருமக்கள் ஜம்மியத் உலமா நீங்கள் கொஞ்சம் பேசி சங்கையான இந்த இவ்வளவு காலம் முன்னின்று செய்த YMMA அமைப்பில் பொறுப்பாய்க்கக்கூடிய சகோதரருக்கு உலமாக்கள் யார் யார் பேர் அவங்களுக்கு கொடுத்து முறையாக இந்த நாட்டு சட்டத்தை பேணி எத்தனை மணிக்கு போகணும், என்ன பேசணும், எவ்வளோ நேரம் ஹுத்துபா செய்யணும், அந்த இடத்துல சங்கையும் பேணி தொடராக அந்த அவர்களுடைய அந்த கண்ணியங்களையும் பேணி அந்த சட்டத்துக்கும் இடம்பாடுகளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடாமல் YMMA அமைப்பினர்களோட உலமாக்களே, ஜமியத் உலமா சங்கையான உலமா வட்டமே, மஸ்ஜித் ஃபெடரேஷன் அமைப்பினர்களே, அவர்களோட பேசி நீங்கள் அதை செஞ்சு கொடுங்க. இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்குது. ரமலான் மாதம் ஆரம்பித்து 10 நோன்புகளுக்கு பின்னால் தான் அவர்களுக்கான அதாவது சஹருக்குரிய இஃப்தாருக்குரிய அந்த உணவுப் பொருள்கள் உள்ளே செல்வதாகவும் கேள்விப்பட்டேன். அதையும் YMMA அமைப்பினர்கள் தான் பொறுப்பாக எடுத்து இவ்வளவு காலம் செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் தலை நோன்புக்கு முந்தையே பொருள்களை உள்ளுக்கு அனுப்பி முதலாவது நோன்புல இருந்தே அங்குள்ள சகோதரர்களுக்கு சிறை கைதிகள் தானே, நினைச்ச சாப்பாடு இல்லை, நினைச்ச தூக்கம் இல்லை, நினைச்ச வேலையெல்லாம் செய்யலா, மலசல கூட வசதி இல்லை, தூங்குற வசதி மிச்சம் சிரமப்படுவாங்க. அதை அனுபவிச்சிருக்கிறேன். அனுபவிச்ச சகோதரர்கள் பலர் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுமா இருக்கும். இருந்தாலும் அல்லாவுக்காக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய சங்கையான YMMA அமைப்பினர்களே, சங்கையான உலமா பெருமக்களே, அல்லாவுக்காக இந்த அமலை வீணடிக்க விட்டுறாங்க. அங்கே பிழைகள் செய்து வரக்கூடிய சகோதரர்களுக்கும் பிழைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வரக்கூடிய சகோதரர்களுக்கும் சில நாட்கள் தங்கியிருப்பாங்க, ஒரு சில மாதங்கள் தங்கியிருப்பாங்க, பல வருடங்கள் தங்கி இருக்கிறாங்க என்ற பல விஷயத்தை நான் பார்த்துட்டு வரேன். இருந்தாலும் அவர்களுக்குரிய கொத்துபாவுக்குரிய உலமாக்கள் யார் யார் அனுப்பணுமோ அந்த பேர்களை அவங்க YMMAக்கு முன்வச்சு அவங்க அந்த அனுமதிகளை பெற்று அழகாக இந்த அமலை செய்யறதுக்குரிய சந்தர்ப்பத்தை சங்கையான அகில இலங்கை ஜமியத்துல் உலமா, YMMA அமைப்பினர்கள், மஸ்ஜித் ஃபெடரேஷன் உள்ளிட்ட சகோதரர்கள் இஃப்தாருக்குரிய அந்த ஏற்பாடுகளையும் தலை நோம்பிலிருந்தே அவர்களுக்கு செய்து கொடுங்க. முடிஞ்சா இஃப்தாருக்கு சோட்டிஸ் கொஞ்சம் அவங்களுக்கு முறையாக பொறுப்பெடுத்து அனுப்பி வைக்கிற பொறுப்பெடுங்க. உங்களுக்கு வசதி இருக்குது, இல்ம சுமந்த ஆலிமுலமாக்கள் இருக்கிறாங்க, முறையாக YMMA அமைப்புகள் போல நல்ல பொறுப்புதாரிகள் அங்கே செஞ்சு வந்திருக்கிறீங்க. இவ்வளோ இருந்தும் சில விஷயங்களில் உள்ள முன்பின்கள் இருந்தால் அதை பேசி அணுகி அழகாக செஞ்சு அங்கே வரக்கூடிய சகோதரர்களுடைய அநீதம் இழைக்கப்பட்டு வந்திருப்பாங்க, பிரச்சனைகளை உள்ளாகி வந்திருப்பாங்க. அல்லாஹ்விடத்தில் அழுந்து தொழுந்து அவர்கள் பாவத்திலிருந்து மீண்டு அமலின் பக்கம் வந்து சேர்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை எடுத்துக் கொடுங்க என்பதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட் என்றதை கூறிக்கொண்டு விடைபெறும் நான் முகமது இஸ்மத். அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.